ரொரன்ரோ விமான நிலையம் ஊடாக பயணித்த பயணிக்கு தட்டம்மை நோயுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் பியர்சன் விமான நிலையம் வழியாக பயணித்தவர்கள் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என டொரண்டோவின் பொது சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த 8ஆம் திகதி தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்ட நபர் துபாயிலிருந்து டொரண்டோவிற்கு வந்துள்ளார். EK 241 என்ற எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அவர் டொரண்டோவிற்கு வந்துள்ளார் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் காலை 10 மணி முதல் மதியம் 3:30 மணி வரை ரொரன்ரோ விமான நிலையத்தில் டெர்மினல் 1இல் இருந்தவர்கள் தொற்றுக்குள்ளாகி இருக்கலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், இருமல், சிவப்பு கண்கள் மற்றும் சிவப்பு சொறி போன்ற அறிகுறிகள் தொடர்பில் அன்றைய தினம் விமான நிலையத்தினூடாக பயணித்தவர்களை கண்காணிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தட்டம்மை வைரஸ் மிகவும் தொற்றக்கூடியது மற்றும் காற்றில் அல்லது மேற்பரப்பில் 2 மணி நேரம் வரை நீடிக்கும். பொது சுகாதார நிறுவனம் நோய் தொற்றுக்குள்ளாகி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுபவர்கள் தடுப்பூசி போடப்பட்டுள்ளவர்களா என்பதை உறுதி செய்ய அவர்களின் உடல்நலப் பதிவுகளை சரிபார்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தட்டம்மை தடுப்பூசியை 2 டோஸ் பெறாதவர்கள் அல்லது இதற்கு முன்பு தட்டம்மை இல்லாதவர்கள் தொற்று நோய்க்கான அபாயத்தில் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.